கல்லில் அடிச்சா அது காயும் காயும், சொல்லில் அடிச்சா அது ஆறாது, பஞ்சு வெடிச்சா அது நூலா போகும், நெஞ்சு வெடிச்சா அது தாங்காது. வீணாச தந்தவர் யாரு? பாடி பறந்த கிளி பாட மறந்ததடி பூமானே. Anandan hi hi hi. Bangalore okay, super super. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கோ. சரி மக்களே, லைவ் அப்படியே டமால் டுமிலாக போயிட்டு இருக்குது. நம்ம அப்படி லைவை முடிச்சுக்கொள்ளலாம் சரியா? ரொம்ப போரிங் போரிங்காக போகுது. எனக்கு எல்லாம் கிறுக்கிறுன்னு வருது. நான் இனி போயிட்டு நான் போய் தூங்க போகிறேன். ஆனவன் hi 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 hi. Satish என்ன மெசேஜ் போட்டு டிலீட் பண்ணியிருக்கீங்கோ? What problem யா? ம். எல்லாரும் கோமாக்கு போயிட்டீங்களோ? அப்பப்போ ஏதாவது வந்துருமோ உங்களுக்கெல்லாம்? சைலண்டாக எதுக்கு இருக்கீங்க? ம். சென்னை இருக்கியா? ஏதோ டைப் பண்ணிட்டு இருக்க போல. Annammal hi hi sister, hi hi hi. நெஞ்சு என்ன நெஞ்சு வெடிச்சுதாமா? அது ஒரு பாட்டு, பாடல்கள் பாடல்கள். ஓகே. நம்ம கண்டென்ட் என்னன்னா, நீங்கள் என்ன சாங் சொல்கிறீங்களோ அதை நான் சாங் படிப்பேன். ஆனால் தறிக்கிட்ட தறிக்கிட்ட மாதிரி படிப்பேன். ஸோ அதனால் என்ன சாங் வேணுமோ அதை சொல்லுங்கள், நம்ம சம்பவம் பண்ணலாம். Okay. RJ Balaji hi hi hi. புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்போர்ட் கொடுங்க சரிங்களா? நேரம் ஆக ஆக மூஞ்சி கொடூரமாக மாறுது, ஏன்னு தெரியல. ம்ஹும். கவி அந்த மகி யாருன்னு சொல்ற? மகி அண்ணா, மகி வருவார்ல, அவரு தான். மகி தெரியாதா வீரா உங்களுக்கு? தங்கள் சொந்த ஊர் எது? எங்களோட சொந்த ஊர் திருநெல்வேலி. விஜயகுமார், உன்னை வந்து நான் கொல்ல போறேன் சரியா? கவிதா கவிதான்னு. Nobita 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 Nobita.
ஐயோ ஐயோ ஐயோ. இருங்க பேசுங்க. எங்கங்க பேசுறது? எல்லாரும் ஓடிட்டாங்க. இப்படின்னா சொல்லாம கொள்ளாம எல்லாரும் சோலோவா ஓடுவீங்களா? இருக்கீங்களா இல்லைங்களா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தான் கமெண்ட் காட்ட மாட்டேங்க, இல்லை நீங்கள் கமெண்டே போடலையான்னு எனக்கு தெரியல, ஒன்றுமே விளங்கலை. அட போங்கப்பா, இனிமேல் ஈவினிங் லைவே இல்லை, போங்க. யாருமே பேச மாட்டேங்கிங்க. 2 நாள் வராமல் போச்சுன்னா அப்புறம் தேடுவீங்க தானே. நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன். ஆ, திரும்பவும் ஸ்டார்ட்டா? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னது திருத்தறியா? புரியலையே. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Bye bye. Okay bye bye. எழுத போகிறீங்களா? சரி சரி எழுதுங்க. பாவம். என்ன லஞ்சு? நானா? சாதம் சாதம் சாதம், தக்காளி சாதம், தக்காளி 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 சாதம். பிரதீப் ஹாய் பியூட்டிஃபுல். ஹாய்மா, ஹாய் ஹாய். கவி மேடம் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் மகி. Hi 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 Rajkumar. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். என்னது? ஏன் என் தூரத்து விண்மீனை கை ஓரத்தில் இது.